வழி காணாது தவிக்கிறேன். வழிகாட்டி நீ வழி சொல்ல மாட்டாயா?
யாரையாது இந்த நடுராத்திரி நடுக்காட்டுல யாரை தேடுற? இல்ல யாரையாவது கூப்பிட்டியா?
கண்ணில்லா குருடனுக்கு கோல் கொடுப்பது போல கண்ணுற்ற குருடனுக்கு குரல் கொடுத்தீர்கள். சற்று இப்படி வாருங்கள்.
நான் ஏன் அங்க வரணும்? தேவைப்பட்டா நீ இங்க வா.
தாங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்பதே தெரியவில்லையே.
இதோ இங்கதான் இருக்க. யார் நீ? எங்க வந்த?
தாங்கள் இந்த காட்டில் வேடுவர் போலும்.
ஆமா, வேடம்தான்.
அவன் கூட வேடன் தான்.
யாரையாது எனக்கு போட்டி?
சொல்கிறேன், முதலில் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். நான் விராலிமலைக்கு போக வேண்டும்.
நான் அங்கதான் போகணும்.
ஆஹா, நாம் இருவரும் பேசிக்கொண்டே போவோம். புறப்படுங்கள்.
விடிஞ்சும் போச்சு, விராலி மலையும் வந்தாச்சு. எங்க போகணுமோ அங்க போ சாமி.
சரவணன் சந்நிதிக்கு போக வேண்டும்.
அதோ பார்.
நன்றி.